கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் ஏப்ரல் 19ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் 6ஆம் திருநாள், மக நட்சத்திரம், சிம்மராசி, ஏகாதசி திதி, வளர்பிறை. மகர ராசி அல்லது மகர லக்னம், அதுலேயுமே உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போய்ட்டது மனசுக்கு நிம்மதி தரும். மக நட்சத்திரம் அப்படிங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம். அந்த கேது இப்போ ஹஸ்த நட்சத்திரத்தில் கிராஸ் ஆகின்னு இருக்கான். So terrific turbulence, terrific issues, கடன் தொல்லைகள், இறுக்கமான மனநிலை அது பொதுவாகவே இருக்கும். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான அல்லது 12 லக்னங்களுக்குமான பலன்களை இப்போ பார்க்கலாம். மேஷ ராசி நண்பர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், எதிர்பாராத அப்செட்டுன்னு சொல்லுவோம்ல, அது ரொம்ப முக்கியமாக வீட்டில் சித்தி அல்லது அத்தை இது சம்பந்தப்பட்ட ரிலேஷன்ஷிப்பில் ஒரு விரிசல், கோபதாபங்கள், அஜீரண கோளாறுகள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. உச்சி பிள்ளையார் வழிபாடு செய்யுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் வயலட் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன அமைதி கெடக்கூடிய விஷயங்களில் இன்வால்வ் ஆக வேண்டாம். சண்டை போட்டுக்க வேண்டாம், டவுட் பட வேண்டாம். ஒரு மாதிரி மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா ஹேரம்ப கணபதின்னு சொல்லுவோம். இல்லைன்னா பக்கத்தில் எந்த பிள்ளையாக இருந்தாலும் சரி, மெயினாக நாகப்பிள்ளையாரை போய் வழிபாடு செய்துவிட்டு வர்றது மனசுக்கு நிம்மதி தரும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய குளறுபடிகள், பிளான் பண்ண காரியங்கள் சக்ஸஸ் ஆக மாட்டேங்கிறது, சண்டைகள், அம்மாவுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு ஒரே குழப்பம், தேவையில்லாத விரக்தி, வண்டி வாகனங்களில் கவனம், எந்த விஷயமா இருந்தாலும் சரி ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. கோபதாபங்களை அறவே தவிர்ப்பது நன்றுன்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காளிங்க நர்தனன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் கவனம், குடும்பத்தில் அசௌகரியங்கள், தேவையில்லாத செலவுகள், சில இடங்களில் பேசாமல் இருப்பதே உத்தமம் அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிலைமைகள் தலைகீழமாக மாறும். அதனால் கோபதாபங்கள், தேவையில்லாத டென்ஷன், ப்ரெஷர் தயவுசெய்து குறைச்சிங்க. எந்த பிரயோஜனம் கிடையாது. வீட்டில் பெரியவங்களை மதிக்க கற்றுக்கணும். இந்த காலகட்டங்களில் சின்ன விஷயமா இருந்தாலும் உடனடியாக நமக்கு வந்து டென்ஷன் கொடுக்குற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கவனம் தேவை. உடம்பு ஆரோக்கியம், ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக வந்து தயவுசெய்து வாக்கிங் போங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ரெஷ் எனர்ஜி கிடைக்கும். உங்களுக்கு துளசி தீர்த்தம் சாப்பிட மறந்துடாதீங்க. ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் தூக்கமின்மை, உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், அசௌகரியங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. திருஷ்டி ரொம்ப அதிகமாக இருக்குது, பார்த்துக்குங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேறு மொழி பேசக்கூடிய பெண்கள், மூத்த பெண்கள் மூலியமாக ஆதாயங்கள். கால் முட்டி கவனமாக இருக்கணும். விட்டமின் டெஃபிஷியன்சி பாடின்னு இருக்குது, அது என்னதோ பார்த்து கரெக்டாக எடுத்துங்க. மல்டி விட்டமின் டேப்லெட்ஸாக எடுத்துக்கிறது நல்லது. அந்த காலகட்டங்களுக்கு மன அமைதி பெறக்கூடிய எந்த விஷயத்தை நீங்கள் பண்ணாலும் சக்ஸஸ் தான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் மாற்றம், இருக்கிற வேலைகளில் கவனம். சில இடங்களில் பதவிகள் வேண்டாம்னு சொல்லி தோன்றும். சில விஷயங்கள் நம்ம செய்யணும்னு எதிர்பார்ப்போம், ஆனால் செய்ய முடியாமல் கஷ்டப்படுறது, இது எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக போகணும். தேவையில்லாத டக்குன்னு கோபம் வரும். சில பேருக்கு இந்த கிட்னி இஷ்யூஸு, சிறுநீரக கற்கள், அமிலங்கள் உடம்புல அதிகமாக உற்பத்தி ஆகுது, ரொம்ப அதிகப்படியான கோபம் அதெல்லாம் வரும். புளி சாதம் பண்ணி ஒரு 5 பேருக்கு தானம் பண்ணுங்கள், மூத்த பெண்களுக்கு, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசுர மர்தினி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வயலட் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி, மனோதிடம், தன்னம்பிக்கை இது எல்லாம் வர வேண்டும்னு நீங்கள் வேண்டிக்கிங்க. ஏன்னா லக்னத்தில் சனி கேது ஓடின்னு இருக்கு. வண்டி வாகனங்கள், சண்டைகள், சச்சரவுகள், சில பேருக்கு இந்த அரசியல் இன்ட்ரெஸ்ட்லாம் வரும். எந்த பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா சனியை ராகு சனியை செவ்வாயை தொடும் பொழுது, அதாவது போலீஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் வரும், இராணுவத்தில் மேலே இன்ட்ரெஸ்ட் வரும், வீட்டில் அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை வரும், தேவையே இல்லாத பிரச்சனை அதெல்லாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த விதமான சண்டை சச்சரவுக்குள்ளே போகாதீங்க. வீடு கட்டக்கூடிய பிராப்தம் ஒரு சில பேருக்கு ஏற்படும். எதுவாக இருந்தாலும் ரொம்ப கவனமாக பார்த்துட்டு முடிவு பண்ணி செய்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அன்றைய நாள் வாழ்க்கை துணையை கண்டிப்பாக விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கோபதாபங்களை தவிர்க்கணும். செலவு கட்டுக்கடங்காமல் இருக்கும். எது எது எப்படி எப்படி பண்ணணுமோ அதை அதை அப்படி பண்ணுறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகள் தொடர்ந்து எடுத்து செய்யலாம். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் ஆவரேஜாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். நான் சூப்பர்லாம் சொல்ல முடியாது. விருச்சிகம், இரண்டாவது கடகம், மூன்றாவது மீனம். மற்ற அத்தனை பேருக்குமே ரொம்ப ஆவரேஜாக இருக்குது. கவனமாக இருக்கக்கூடிய நாள். இன்றைய நாள் எல்லாமே உங்களுக்கு மன சந்தோஷம் கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் அல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.